Friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி வந்து நம்மளோட vettiver தோட்டம் எப்படி இருக்குது, vettiver வந்து அதை பற்றி vettiver பற்றி நம்ம பார்ப்போங்க. அதாவது vettiver அப்படின்றது நம்ம தோட்டத்தில் இப்படி வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வர ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்ளேருந்து ஒரு தண்டு மாதிரி ஒன்று வரும். இப்போ நார்மலாக இருக்கிறது இது எல்லாமே வெறும் இலைங்க. வெட்டிவேரை வந்து நம்ம போடும்போது இல்லை இது லெமன் கிராஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெட்டிவேரோட அந்த இலை வந்து சுனை இருக்குங்க. இந்த மாதிரி கிழிச்சிரும், நம்ம கையவே கிழிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சுனை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சுனை இருக்கும். லெமன் கிராஸ் வந்து சாஃப்டாக இருக்குங்க. இப்படி கசக்கும் போது பார்த்திங்கன்னா லெமன் கிராஸில் அந்த லெமனோட ஸ்மெல் வரும். ஆனால் வெட்டிவேரில் எந்த ஸ்மெல்லும் வராது. கையை உள்ளே விட்டு இழுத்திங்கன்னா கை கிழிச்சிடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தண்டு மாதிரி வருங்க. இந்த தண்டில் பூ பூக்க ஆரம்பிக்கும். பூ பூத்துருச்சு அப்படின்னா அது ஹார்வெஸ்டிங் டைம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து எத்தனை மந்தில் பூக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நைன் டு டென் மந்த்ஸில் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிக்குங்க. பார்த்திங்கன்னா பிளான்ட் வந்து நல்லா இந்த மாதிரி புஷ்ஷியாக தான் இருக்குங்க. நம்மளோட தோட்டத்தில் நம்ம வந்து இவ்வளோ நாள் அது தரையில் தான் farming பண்ணுறோம். ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு யூஸ்க்கு மட்டும்தான் இதை எடுத்தோம் அப்படின்றனால இவ்வளோ நாள் நம்ம தரையில் தான் farming பண்ணுறோம். இப்போ அதில் இருந்து ப்ரொபகேட் பண்ணி இப்படி வந்து எடுத்து எடுத்து தனியாக தரையில் இன்னொரு இடத்துல வைக்கிறோம். இப்போ உங்களுக்கு வந்து நான் சேலுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பிளான்ட்டு எனக்கு ஏதாவது எடுக்கும்போது எனக்கு எக்ஸ்ட்ரா இருந்ததுனாலோ இல்லை ஏதாவது என்கிட்ட இருந்தது அது காஞ்சு போச்சு வேஸ்ட்டு, யாராவது ஆர்டர் வேணான்ட்டாங்க அந்த மாதிரி. இப்போ ஒரு சிலர் வந்து vettiver வேணும்னு சொல்லுவாங்க, நம்ம எடுத்திருப்போம். அப்புறம் வந்து இல்லை எங்களுக்கு வேண்டாம் அதுக்கு பதிலாக இது வச்சுருங்க அப்படின்ன மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ வந்து நாங்கள் அதை இந்த மாதிரி நெட்டுருவோங்க. அது நல்லா காஞ்சு போனதுக்கப்புறம் தான் நாங்களுமே நெடுறோம். இருந்தாலுமே தழைஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட வயசு வந்து கிட்டத்தட்ட எயிட் டு நைன் மந்த் இருக்குங்க. இதுக்கு இது வந்து அதுக்கப்புறம் வச்சுருக்கோம். நம்ம வந்து வீட்லேயே நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா வீட்டில் வச்சு நம்மளே ப்ரொபகேட் பண்ணிக்க முடியுமானா அது வந்து கண்டிப்பாக அதோட ஸ்டெம் வந்து நல்லா, அதாவது அதோட பிளான்ட் வந்து மெச்சூர்ட் பிளான்ட்லேருந்து நம்ம பிளான்ட் எடுத்து இது பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த பிளான்ட் வந்து கொடுக்குற பிளான்ட் வந்து மெச்சூர்டாக இருக்குங்க. அதனால் இப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது நல்ல மெச்சூர்ட் பிளான்ட்டு. நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஜேசிபி, அதாவது நம்ம வீட்டு தோட்டத்துக்கு எதுக்காவது வேலைக்கு எதுக்காவது வருது அப்படின்னா அப்போ வந்து நம்ம ஜேசிபியில் எடுத்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கலப்பை இருக்கு இல்லைங்களா, உழவு ஓட்டுற கலப்பையிலேயே எடுத்துக்கிறோம். அதனால கீழே வைக்கிறது அப்படின்றது சாத்தியமான விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த மாதிரி ஓரங்களில் தான் வச்சுருக்கோம்.
முடிஞ்ச வரை நம்ம பைப்பில் வைக்கிறோங்க. அதனால் க்ரோ பேக்கில் இன்னும் ட்ரை பண்ணல. இந்த டைம் வந்து க்ரோ பேக்கில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அதோட பூ பூத்து இந்த மாதிரி கொட்டிடுச்சு. இந்த பூ பூத்துருச்சு அப்படின்னா இது வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற டைம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம லேட் ஆச்சுனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதோட ரூட்லாம் இன்னும் கொஞ்சம் தடிமன் ஆகிடும். ரொம்ப சாஃப்ட் ரூட்லாம் இல்லாமல் நல்லா மொத்த மொத்தமாக இருக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் ஓரளவுக்கு நம்ம டென் மந்த்ஸ் லெவன் மந்த்ஸில் ஹார்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இயர்லியாக ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட ரூட்டில் ஸ்மெல் இருக்காதுங்க. நம்மக்கிட்ட plants அவைலபிளாக இருக்குங்க. பல்க் ஆர்டர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளில் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.